பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். இப்போ மருந்து அடிக்கிறதுக்கு தோட்டத்துக்கு போகும்போது நிறைய சவால்களை விவசாயிகள் சந்திக்க வேண்டியது வருது. மருந்தடிக்கிற ஆள் வர்றதே லேட் ஆகுது. அப்படியே வந்தாலும் அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் தேவைப்படுது. தண்ணியினுடைய செலவுகளும் அதிகமாகுது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுட்டு இப்போ ட்ரோன் வந்து நிறைய வெளியில் வர ஆரம்பிச்சதுக்கு வாடகைக்கு நிறையா ட்ரோன் மூலிமா அடித்து தரக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இந்த ட்ரோனில் எப்படி மருந்தடிக்கிறது, அது எவ்வளவு செலவுகளை குறைக்குது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரோன் வச்சிருக்கிற நபரை பற்றி நம்ம அறிமுகம் கேட்டுக்கோம். நான் உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
சார் என் பேர் ஜெயக்குமாருங்க. நான் வந்துட்டு IVP aero solution சொல்லிட்டு ஒரு கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபியில் வந்துட்டு ஆஃபீஸ் வச்சு இந்த சரௌண்டிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சுமார் எவ்வளவு சரௌண்டிங், கோபியிலேருந்து எவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு கொடுப்பீங்க?
சார் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ,
நம்ம இப்போ எடுத்திருக்க ஆஃபீஸ் கோபியில் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நமக்கு ஒரு 6 ட்ரோன் இருக்குங்க சார்.
6 ட்ரோன் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
சொல்கிறேங்க சார். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோபியில் இங்கே ஒன்று இருக்குங்க சார், காஞ்சிபுரத்தில் ஒன்று இருக்குது, சின்ன சேலத்தில் ஒன்று இருக்குங்க சார், கீழே வந்து தென்காசியில் ஒன்று இருக்குது, நாகப்பட்டினத்தில் ஒன்று இருக்குங்க சார்.
ம் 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 ஓகே. அந்தந்த ஏரியாவில் கூப்பிட்டாவே நீங்கள் அடித்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஆமாங்க சார்.
உங்களுடைய தொலைபேசி என்ன சொன்னீங்கன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான்
கண்டிப்பாக சார். நம்மளோட தொலைபேசி எண் பார்த்துட்டிங்கன்னா 93 63 73 07 02.
இந்த நம்பருக்கு உங்களை தொடர்பு கொண்டாவே நீங்கள் மற்ற மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நமக்கு இந்த ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அந்த ஏரியாவில் இருக்கிற ட்ரோனை வந்து உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணி விட்டுருவோம். அவங்க வந்து அடித்து கொடுத்துருவாங்க சார்.
அவங்க ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தம்பி, இப்போது மருந்து ஹேண்ட் ஸ்ப்ரேயர், பவர் ஸ்ப்ரேயர் மூலிமா அடிக்கிறதுக்கும் இந்த ட்ரோனில் அடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
சார் இப்போ நம்ம இந்த ட்ரோன் பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்துட்டு ஒரு எங்கே எங்கே அடிக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து சீரான தெளிப்பு நமக்கு கிடைக்குங்க சார். ஒரே பரவலாக அடித்து கொடுத்துருங்க சார். தண்ணி செலவு நமக்கு மிச்சங்க சார் இதில்.
அதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 டேங்க் அடிக்கிறோம் அப்படின்னா 100 லிட்டர் தண்ணி தேவைப்படும்.
ஆமாங்க சார்.
இதில் எவ்வளவு தண்ணி தேவைப்படும்?
சார் இது நமக்கு வந்துட்டு 11 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டிங்க சார். மருந்து ஊற்றுனது போக மீதி இருக்கிற 10 லிட்டருக்கு வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றுவோங்க சார். அவ்வளோதான் சார் நம்ம ஊற்றுவோம்.
அவ்வளோதான். ஓ, கிட்டத்தட்ட 90 மடங்கு மிச்சமாகுது மருந்து.
ஆமாங்க. கண்டிப்பாக சார். ஆமாங்க sir.
Okay okay okay. Time நம்ம வந்து ஹேண்ட் ஸ்ப்ரேயரோ பவர் ஸ்ப்ரேயரோ அடிக்கும்போது சராசரியாக 1 மணி நேரத்துக்கு குறையாமல் நம்ம ஒரு ஏக்கரா அடித்து முடிக்க முடியாது. இதில் எவ்வளோ நேரத்தில் அடிப்பீங்க?
சார் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குறைஞ்சது 6லேருந்து 8 நிமிஷத்தில் ஒரு ஏக்கரை அடிச்சு கொடுத்துருவோங்க சார் நம்ம.
ஒரு ஏக்கரா அடிச்சாலும்.
ஆமாங்க.
ஓ, சந்தோஷம். மருந்தினுடைய செலவு ஏதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், நம்ம வந்துட்டு ஒரு ஏக்கருக்காக நீங்கள் நார்மலாக என்ன மருந்து வாங்குவீங்களோ அதே மருந்து தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. அதை நம்ம ட்ரோனுக்காக கன்வெர்ட் பண்ணி ட்ரோனில் போட்டு நம்ம ஒரு ஏக்கரை அடிச்சு கொடுத்துருவோங்க சார். ம்.
இப்போ எங்களுக்கு என்னென்னா பயோ மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லுக்கெல்லாம் ஒரு 10 ஏக்கர் அடிக்கிறதுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயோ மருந்து அப்படின்னாவே காலையில் அல்லது சாயந்தரம் தான் அடிக்க வேண்டியது வரும்.
ஆமாங்க.
இப்போ சாயந்தரம் ஸ்டார்ட் பண்ணாலும் 10 ஏக்கராங்கப்ப நைட் ஆகி போயிடும் ஹேண்ட் ஸ்ப்ரேயரில்.
ஆமாம். ஆமாங்க.
காலையில் ஸ்டார்ட் பண்ணாலும் மதியானம் ஆயிரும். ஏன்னா அந்த நுண்ணுயிர்கள்னால வெயில் பட்டுச்சுன்னா இது இறந்துரும்.
ஆமாங்க. ஆமாம்.
உங்களை மாதிரி நபர்களாக இருந்தால் கிட்டத்தட்ட 10 ஏக்கரானா ஒரு 60 நிமிஷத்தில் எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க.
முடிச்சிடலாங்க.
சாயந்தரம் வந்தால் கூட அதை அடிக்கிறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ஆமாம். ஆமாங்க சார்.
அந்த மாதிரி பல்கான ஏரியானா ரொம்ப சுலபமாக இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
நீங்கள் 1 ஏக்கரா 2 ஏக்கராவுக்கு அடிச்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா சார். நம்ம அடிச்சு குடுப்போங்க. நம்ம மினிமம் 1 ஏக்கராலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லா அடிச்சு குடுத்துட்டுருக்கோங்க சார் நம்ம.
ஓ, ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்போ மருந்து அடிக்கிற ஒரு பவர் ஸ்ப்ரேயர் மேன் வர்றாரு அப்படின்னா, அவர் மருந்து அடிக்கும்போது இப்படி மேலெல்லாம் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் மூஞ்சிக்கு மறுபடியும் அந்த மருந்து வந்து படும், சுவாசத்து வழியாக போகும், தோல் வழியாக உள்ளே போகும், கையில் இந்த மாதிரி படும். பல பக்க விளைவுகள் வந்து அதில் நிறையா வரும். மருந்து அடிக்கிறவருக்கும் வரும், மருந்து ஊற்றுற தண்ணி ஊற்றுறாருல அவருக்கும் இந்த பிரச்சனைகள். இதில் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வருமா?
கண்டிப்பா இல்லைங்க சார். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரிமோட் வச்சு தான் கண்ட்ரோல் பண்ண போறோம். ஸோ வந்துட்டு நம்ம பாதுகாப்பான ஒரு தூரத்தில நின்னுட்டு ரிமோட்ட வச்சு ஆப்பரேட் பண்றப்போ, மருந்து வந்துட்டு நம்ம மேலேயும் கான்டாக்ட் ஆகாது. யாராவது வந்து சுத்தி இருக்காங்கன்னா, அவங்க மேலேயும் படாத மாரி வச்சு நம்ம அடிச்சு குடுத்துருவோங்க.
ம்.
இதனால மருந்துனால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. சுற்றுச்சூழலுக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம அடிச்சு குடுத்துருவோங்க. ஏன்னா இது மண்ணுக்கு படாத மாதிரி பயிர்ல மட்டும் தெளிப்பாற அளவுக்கு நம்ம அடிச்சு குடுப்போங்க சார்.
ஓ, அந்த மாதிரி அடிக்கலாம்.
ஆமாங்க.
ஓ, மண்ணுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது.
பாதிப்பு வராதுங்க சார், இந்த மருந்து அடிக்கிறதுனால.
சந்தோஷம். இன்னொன்று என்னென்னா, காட்டுக்குள்ளேயே போக முடியாது. சில சமயத்தில் கரும்புகள்லாம் இருக்கும், கொடி ஏறி இருக்கும், வெட்டுறதுக்கு ஆள் வராது.
ஆமா.
12ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஞ்சு போயிருக்கும், வெட்டுறதுக்கு ஆள் வராது. அந்த மாதிரி டைமில் இந்த கொடி வகைகள்லாம் அழிக்கிறதுக்காக களைக்கொல்லிகளை மேலே அடித்து விட்டோம் அப்படின்னா அது வந்து மேன் பவர்னால அடிக்க முடியாது, ஆள் போய் அடிக்க முடியாது.
ஆமா.
அந்த இடத்துக்கு இது சுலபமாக இருக்குமா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ம்.
இப்போ நமக்கு கரும்பு, மக்காச்சோளம்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஹைட்டான பயிரா இருக்கும்.
ஹைட் ஆயிரும்,
எல்லாம் வந்துட்டு ரொம்ப நெருக்கமா அடர்ந்து கிடக்கும்.
அடர்ந்து போயிருக்கும், நெருக்கமாக இருக்கும். ம்.
ஸோ அதில வந்துட்டு உங்களுக்கு களை எல்லாம் வந்துச்சு, களை செடியெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால ஒரு ஆள் உள்ள போய் ஃபுல்லா அடிச்சுட்டு வர முடியாது.
ம். அடிச்சுட்டு வர முடியாது,
ஏன்னா அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லா எல்லாம் காயமாயிரும் அந்த மாரி. பட் ஆனா நம்ம இந்த ட்ரோன வச்சு மேல வச்சு அடிக்கிறப்போ களைக்கொல்லியெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா நம்மளால கிளியர் பண்ண முடியும்.
ஆயிரும்.
வந்துரும்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு கரும்பு வெட்டுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அந்த இது கரும்பு வெட்டி எடுக்கிறப்போ, இந்த மாரி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க.
தொந்தரவும் இருக்காது.
ஆமாங்க.
அதுக்காக நிறைய கூப்பிட்றாங்களா தம்பி?
கண்டிப்பா கூப்பிடுறாங்க சார். இப்போ நம்ம இந்த கோபி சரௌண்டிங் ஃபுல்லாமே பண்ணிட்டுருக்கோங்க.
ஓகே Okay okay,
இப்போ ஃபார்மர்லாம் வந்துட்டு ட்ரோன் தேவைப்படுதுன்னு சொல்லி எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இப்போ இங்கே கோபியிலிருந்து நீங்கள் ஒரு 30-40 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு போயிட்டு வரீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க.
ஓகே. ஒரு டேங்க் ஒரு ஏக்கராவுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுது தம்பி?
சார் இது நமக்கு அவங்க ஃபார்மர் வந்து மருந்து வாங்கி குடுத்துருவாங்க சார்.
ம்.
நம்ம சார்ஜ் பண்றது ரூ. 500 சார்ஜ் பண்றோங்க சார்.
ஒரு ஏக்கராவுக்கு.
ஒரு டைம் ஒரு ஏக்கராக்கே அவ்வளோ சார்ஜ் பண்றோங்க சார் நம்ம.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
சரி.
தண்ணியினுடைய செலவு குறையுது, ஈவனாக ஸ்ப்ரே ஆகுது, டைம் வந்து மிச்சமாகுது, 2 ஆள் தேவையில்லை, ஆள் தேவைகள் இல்லை, பரவாயில்ல, செலவும் குறையுது.
ஆமாங்க சார். ஸ்ப்ரே ஆகுது. மிச்சமாகுது. ஆள் ஆள் பற்றாக்குறைய நம்ம இது பண்ணிக்கிறோம். சால்வ் பண்ணிக்கிறோம் அதுல. குறைவுதாங்க சார்.
ரைட், ஓகே தம்பி. இன்னொரு டைம் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை சொல்லுங்கள், தொடர்பு கொள்ளட்டும் நம்ம நேயர்களுக்கு.
கண்டிப்பா சார். நம்ம மொபைல் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா, 93 63 73 07 02ங்க.
சரி, இந்த நம்பரை வந்து தம்பிகிட்ட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோபி சரௌண்டிங்கில் ஃபுல்லாகவே அடித்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாத அவர் சொன்ன மாவட்டங்களில் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் அவரை கூப்பிடுங்க. ஏதாவது பக்கம் நிறைய கான்டாக்ட் வந்து தம்பி வந்து வச்சிருக்காரு. உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்கள் வேலையை சுலபம் பண்ணுவார். லாபகரமான ஒரு விவசாயத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.